32 வகையான காய்கறிகளோட பெயரை இன்றைக்கி பார்க்க போகிறோம். காய்கறிகளை தர்காரியா, தர்காரியான்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு ஆலு, ஆலு. இஞ்சி அத்ரக், அத்ரக். வெள்ளரிக்காய் கக்கடி அல்லது கீரா, கீரான்னு சொல்லலாம். சுரைக்காய் கத்து, கத்து. கத்தரிக்காய் பைங்கன், பைங்கன். பாகற்காய் கரேலா, கரேலா. கோவைக்காய் குந்தரு, குந்தரு. காளான் இதை குக்குர்முத்தா, குக்குர்முத்தா அப்படின்னு சொல்லலாம். பரங்கிக்காய் கும்ஹடா, கும்ஹடா. பூசணிக்காய் கோம்ஹடா, கோம்ஹடா. கேரட் காஜர், காஜர். கொத்தவரங்காய் தர்ஹரி, தர்ஹரி. கோஸ், முட்டைக்கோஸ் இதை கோபி, கோபி அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளி டமாட்டார், டமாட்டார். பீட்ரூட் சுக்கந்தர், சுக்கந்தர். புடலங்காய் சச்சீண்டா, சச்சீண்டா. கொத்தமல்லி தனியா, தனியா. பசலைக்கீரை இதை பாலக், பாலக் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். வெங்காயம் பியாஜ், பியாஜ். காலிஃப்ளவர் ஃபூல்கோபி, ஃபூல்கோபி. குடைமிளகாய் படா மிர்ச், படா மிர்ச். வெண்டைக்காய் பிண்டி, பிண்டி. மிளகாய் இதை மிர்ச்சி, மிர்ச்சின்னு சொல்லுவோம். பச்சை மிளகாயை ஹரி மிர்ச்சின்னு சொல்லலாம். முள்ளங்கி மூலி, மூலி. கருணைக்கிழங்கு இதை ரத்தாலு, ரத்தாலு. பூண்டு லஹசன் அல்லது லஹசுன் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு இதை ஷக்கர்கந்த், ஷக்கர்கந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்காய் சஹஜன், சஹஜன். அவரைக்காய் சேம், சேம். கறிவேப்பிள்ளை இதை கறி பத்தா, கறி பத்தா. சேப்பங்கிழங்கு அருவி, அருவி. Thank you. இது ஸ்கூல் பசங்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.